ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் எனக்கு செய்ய போன டிஷ்ஷு வந்து வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறோம். ஆரோக்கியமான சத்தான வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறோம். அதுக்காக சட்டியை வச்சுக்கோங்க. சட்டி நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நூறு கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கிறோம். வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறு வறுப்படட்டும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா வறுப்படட்டும். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுருச்சு வேர்க்கடலை. அப்புறமேட்டு அப்புறமா அதை அந்த வேர்க்கடலை மாற்றிக்கலாம். மாற்றி வச்சு சூடாகட்டும். அப்புறமா அந்த சட்டியிலே வந்து கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாகட்டும். ஒரு வரமிளகா போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. அந்த வாசனைக்காக கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. ஆறு ஏழு பூண்டு எடு எடுத்திருக்கிறேன், போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த வேர்க்கடலை சட்னி வந்து ஆரோக்கியமானது, சத்தானது. எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை, இட்லி, ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஒரு தக்காளியை போட்டுக்கோங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து வறுத்து வச்ச வேர்க்கடலை சூடெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ வந்து அது தொலியை எடுத்துக்கோங்க. தோல் நீக்கி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து எல்லாமே தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வேர்க்கடலை க்ளீன் பண்ணி வச்சுருக்குதுல்ல, அது போட்டு வணக்கி வச்ச எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக புளியை போட்டுக்கோங்க. புளியை போடும்போது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. நாம் ஏற்கனவே திருவி வச்சுருக்கிறேன் தேங்காய், அது போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கோங்க.
நேத்து நான் பார்த்தேன்.
அப்புறமா வந்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா மையாட்டம் அரைச்சிக்கோங்க. அரைச்சி மாற்றி வச்சுக்கோங்க. அப்புறமேட்டு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டு கருவேப்பிலை போட்டு வரமிளகா போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க.
இது இந்த படம்.
இப்போ வந்து வேர்க்கடலை சட்னி ரெடி. Thank you for வாட்சிங்.